இது என்னம்மா கோலம், ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு கொலுசு போட்டு வரீங்க?
ஏய் சும்மா இருடி, நம்மளும் மாடன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. இங்க பாரு, இது நல்லா இருக்குல்ல?
ஓகே தான்.
இது காஞ்சிபுரம் தானே?
ஆமா, காஞ்சிபுரம்.
இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதே எடுங்க.
ஆ okay ma'am.
Madam தனியாக வந்திருக்கீங்களா?
ஆ
சார் வரல?
இல்ல, ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா வெளியில போயிருக்காரு.
ம் பாய்.
உண்மையிலேயே அப்பா கேஸ் விஷயமா தான் வெளியே போயிருக்காங்களா?
இல்லைன்னா சும்மா இருக்காருன்னு சொல்ல முடியுமா?
என்ன பண்றது தெரியல. என்னடா பண்றாங்க, எவ்வளவு நேரமா
தெரிய மாட்டேங்குது. யாரும் எதுவும்
என்ன ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க? நடக்குமா நடக்காதா?
இப்போ வந்துரும் சார், இப்போ வந்துரும்.
ஓ
சார், என் பொருள் சார், நான் ஏன் வெயிட் பண்ணோம்? நாளைக்கு என் பொண்ணு கல்யாணம், இப்போ எனக்கு என் பொருள் வேணும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் எடுத்து தரேன், கவலைப்படாதீங்க.
Excuse me sir.
Yes.
I have an idea. Can you break the door?
உடைக்கணுமா? Get lost.
Rani உட்கார மாட்டீங்களோ? பின்னாடி பிரச்சனையோ?
எனக்கு விருப்பம் இல்லை.
டேய் உட்காரா. உனக்கு பொண்ணுங்களை பார்த்தோன்னே எப்படின்னு தெரிஞ்சிரும் இல்ல? ஆ? உனக்கு உடனே உன் வேலை நடக்கணும்ல? நடக்கும், நான் நடத்தி தரேன். சாரோட பேர் என்னன்னு சொன்னீங்க? பா பாலு பாலு அவன் ரொம்ப பிரச்சனை பண்றான்ல, அவனுக்கு வேலையும் நடக்கணும்.
பாலு.
ஆனா ஏன் கூட உன்னை பார்த்தா உனக்கு இமேஜ் ப்ராப்ளம். ம் உனக்கு சரியான இமேஜ நான் வாங்கி தரேன். ம் ம் ஆர்வம். ஒரு வருஷமா நீங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல? அப்புறம் பாத்துட்டீங்களா எப்படி இருக்கேன்? பிடிச்சிருக்கா? கொரியா கோச சாகடிச்ச மாதிரி உங்க மூணு பேரையும் கொல்லுவேன்.
எதுக்கு?
ஒன்னு, உங்களை மாதிரி ஆளுங்களை கொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு, நான் கொரியாகோஸ கொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களையும் கொல்லணும்ல? வேண்டாமா?
எங்களை எங்களை கொல்றதுனால
சொல்லு, வேண்டாமா?
நாங்க என்ன பண்ணோம்?
ஹாய் டியர்ஸ், நாம உயிர் வாழ்றது யதார்த்தமான சந்தோஷத்தை விட அதன் மேல் நாம வச்சிருக்கிற அன்புனால தான். Enjoy every seconds of the life.
निकल निकल, कितना बार बोल तेरे को, कुरियाको सर इधर नहीं है।
இப்போ வடக்கன்ஸ் கூட அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
जाओ।
ஏய் வடக்கன்ஸ், சப்பாத்திக்கு கோதுமையும் டாலுக்கு பருப்பும் இல்லாத காலம் உங்களுக்கு இருந்துச்சு. அந்த டைம்ல உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டவங்கடா நாங்க, அது தெரியுமா? அந்த கூட்டத்தில் ஒருத்தனா இருந்த நீயும் ஜாவுடா ஜாவு தான், விரட்டுறதுலயே குறியா இருக்கான்.
அரே ஜாவோ
கல்யாணத்துக்கு முன்னாடி கவுன்சிலிங் வரும்போது எவ்வளவு பாசமாக இருக்காங்க. வார்த்தை வாழ்க்கையில் எப்பவும் காப்பாற்றணும். வாக்குக்கு விலை வேணும். மனைவி கணவனுக்கு கொடுத்த வாக்கையும் கணவன் மனைவிக்கு கொடுத்த வாக்கையும். ஒரு கல்யாணத்தோட வெற்றி என்பது இருவரும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுறது தான். அந்த வாக்கை மரணம் வரையும் காப்பாற்றணும். அப்படி நம்ம அதை பண்ணாமல் இருந்தால் என்ன நடக்கும்? வாழ்க்கையை விட்டு ரொம்ப தூரம் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக உங்கள் வாக்கை காப்பாற்றி வாழுங்க. அப்படி வாழ முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இழந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. இதனால் வாழ்க்கையை இழந்தவங்கள நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். மனைவி கணவனை குத்தம் சொல்வதும் கணவன் மனைவியை குத்தம் சொல்வதும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். வாழ்க்கையில் நம்ம தொலை
எடுக்கல
திருப்பி எடுக்க முடியாது.
ஏமா ஆன்சி, எனக்கு என்னவோ தோணுது அவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அது என்ன பெரிய காதல், பொல்லாத காதல்.
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
எல்லாத்தையும் விளையாட்டாக எடுத்துக்கிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அப்புறம் பெத்தவங்களை குத்தம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
ஆனா உங்க மூணு பேரையும் நான் கொல்ல மாட்டேன்.
கொன்னா உன்னோட இமேஜ் போகாது. எஸ்ஐ சாருக்கும் பேங்கருக்கு கூட இமேஜ் போகாது. அப்ப வேற என்ன செய்யலாம்? ம் கொரியா கோசும் நீங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன ரேப் பண்ண வந்தீங்க. அந்த சூழ்நிலையில என்னை காப்பாத்திக்கிறதுக்காக நான் கொரியா கோச தள்ளி விட்டேன். அந்த ஆள் தலையில அடிபட்டு செத்துட்டான். அப்படி பொதுவா வச்சு பார்த்தாலும் நீங்க மூணு பேரும் ஜெயிலுக்கு போவீங்கல்ல? போக மாட்டீங்களா? நான் சொன்னது சரிதானே?
ஆமா.
ஆ?
ஆமா.
அவ்வளவுதான். ம். ம்.
அவனை உனக்கு பிடிக்கும்னா எதுக்கு அவனை உன் பின்னாடி இவ்வளோ நாள் சுத்த விட்ட?
அது வந்து நாலு வருஷம் ஒரே காலேஜில் படிக்கும்போது எவ்வளோ தடவை நான் நினச்சேன் தெரியுமா, அவன் என்கிட்ட வந்து லவ் சொல்லுவான்னு. அப்புறம் காலேஜ் முடிஞ்சது நானும் நினச்சேன் கொஞ்ச நாள் என் பின்னாடி சுத்தட்டோன்னு.
ம். கூப்பிட்டு ஃபோன் எடுக்கலனா நீ செரிக்கு ஒரு மெசேஜ் போடு.